Hi guys, everyone, welcome back to my YouTube channel. India test championship பட்டியல் புள்ளி போட்டி நிலவரத்தை இதில் பார்க்க போகிறோம்.
ஆஸ்திரேலிய அணிக்கு எதிரான இரண்டாவது டெஸ்ட் போட்டியில் இந்திய அணி படுதோல்வி அடைந்துள்ளது. இதையடுத்து இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி உலக டெஸ்ட் சாம்பியன் புள்ளி பட்டியலில் ஆஸ்திரேலியா முதல் இடத்தை பிடித்துள்ளது. இந்திய அணி பெரும் சரிவை சந்தித்துள்ளது. ஆஸ்திரேலிய அணிக்கு எதிரான டெஸ்ட் தொடரில் முதல் போட்டியில் வென்ற பின் இந்திய அணி இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி உலக டெஸ்ட் சாம்பியன் புள்ளிப்பட்டியலில் முதல் இடத்தில் இருந்தது. ஆஸ்திரேலியா மூன்றாவது இடத்தில் இருந்தது. தென்னாப்பிரிக்கா இரண்டாவது இடத்தில் இருந்தது.
ஸ்ரீலங்கா நாலாவது இடத்தில் இருந்தது.
இந்த நிலையில் அடிலெட் நடந்த ஆஸ்திரேலியா அணிக்கு எதிரான இரண்டாவது போட்டியில் இந்திய அணி பத்து விக்கெட் வித்தியாசத்தில் தோல்வி அடைந்தது. இதையடுத்து புள்ளி பட்டியலில் முதல் இடத்தில் இருந்து மூன்றாவது இடத்திற்கு சரிந்தது. இதன் மூலம் இந்திய அணியின் உலக டெஸ்ட் சாம்பியன் இறுதிப் போட்டிக்கான இடமும்
இந்தியா இரண்டாவது டெஸ்டில் தோல்வியடைந்ததால் கேள்விக்குறியாகியுள்ளது.
தற்போது இந்தியா அறுபத்தி ஒன்று புள்ளி ஒன்று என்ற வெற்றி சதவீதத்திலிருந்து ஐம்பத்தி ஏழு புள்ளி இருபத்தொம்போது
என்ற புள்ளிகளை பெற்று
சதவிகிதத்திற்கு சரிந்துள்ளது. அதே சமயம் ஆஸ்திரேலியா இந்திய அணியை வீழ்த்தியதன் மூலம் அறுபது புள்ளி எழுபத்தொன்று என்ற சதவிகிதத்துடன் முதல் இடத்தில் பெற்றுள்ளது.
வெற்றி
தென்னாப்பிரிக்கா தற்போது ஐம்பத்தொம்போது புள்ளி இருபத்தாறு என்ற வெற்றி சதவீதத்துடன் இரண்டாவது இடத்தில் உள்ளது. அடுத்து ஆஸ்திரேலிய அணிக்கு எதிரான இந்திய அணி மூன்று டெஸ்ட் போட்டிகள் விளையாட உள்ளது. அந்த மூன்று போட்டிகளில் இந்திய அணி இரண்டு வெற்றி மற்றும் ஒரு டிரா செய்தால் மட்டுமே உலக டெஸ்ட் சாம்பியன் இறுதிப் போட்டிக்கு சிக்கலின்றி தகுதி பெற முடியும். ஒருவேளை இந்திய அணி அடுத்த மூன்று போட்டிகளில் இரண்டில் வென்று ஒரு போட்டியில் தோல்வி அடைந்தால் அதன் பின் இலங்கை மற்றும் ஆஸ்திரேலிய அணிகளிடையே ஆன டெஸ்ட் தொடரில் முடிவை பொறுத்து இந்திய அணிக்கு இறுதிப் போட்டிக்கான வாய்ப்பு கிடைக்குமா இல்லையா என்பது தெரிய வரும்.
Thanks for வாட்சிங்.